மூணாறில் கட்டுப்பாட்டை இழந்த கார் 30 அடி பள்ளத்தில் கவிழ்ந்தது. வாகனத்தில் பயணித்தவர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் மூணாறு பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மூணார் KL68 news நேயர்களுக்கு வணக்கம். மூணாறு அருகே ராஜமலை 5ஆம் மைல் பகுதியில் கார் கட்டுப்பாட்டை இழந்து 30 அடி பள்ளத்தாக்கில் கவிழ்ந்தது. இந்த விபத்தில் இருவர் காயமடைந்தனர். மறையூர் தானாவெல் பகுதியில் வசிக்கும் ராஜன் டி குருவிலா மற்றும் அவரது மனைவி அச்சம்மா ஆகியோர்தான் காயமடைந்தவர்கள். இவர்கள் கொச்சியில் இருக்கும் தமது மகனை சந்திக்க காரில் பயணித்த போது ராஜமலை 5ஆம் மைல் அருகே வந்தபோது கார் கட்டுப்பாட்டை இழந்து 30 அடி பள்ளத்தில் விழுந்தது. தகவல் அறிந்த தீயணைப்பு மற்றும் மீட்பு படை வீரர்கள் விரைந்து வந்து காயமடைந்தவர்களை மீட்டு மூணாறு டாடா பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். மூணார் KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.